அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அருள் திரு வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 87. மணி உரகர் கருடர் கந்தருவர் விஞ்சியர் சித்தர் மாமுனிவர் ஏத்தும் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். ஆன்மாக்கள் அறிவு அனுபவ நிலையில் பலதரப்பட்ட பிரிவினராய் உள்ளனர். அவர்கள் தம் அரிய பெரிய முயற்சிகளால் கடவுள் அல்லது திருவடியை எப்படி எப்படி ஏத்தி புகழ்ந்து சில அரும் பேறுகள் பெற்றுள்ளார்கள். அவர்களும் குறிப்பிட்ட காலம் இருந்து தூலத்தை விட்டு சூக்கும நிலைக்கு சென்று உள்ளனர். அவர்களின் சூக்கும வாழ்வில் கருவி கரணங்கள் குறைவு காரணமாக மனிதர் போர் இறையியல் நின்று வாழ்வு பெறக்கூடாதவர்களாய் வெளியில் ஏங்கிக் கொண்டு இருக்கின்றனர். அப்படிப்பட்டவர்களை சிலரைத்தான் இங்கே குறிப்பிக்கப்படுகின்றனர், குறிக்கப்படுகின்றனர், குறிப்பிக்கல்ல குறிக்கப்படுகின்றனர். மணி உரகர் மாணிக்க பாம்பின் இயல்பு அற்ற நாகலோகவாசிகள் எனப்படுவார். கருடர் கருடன் நான் என்ற கருடா ஹோம் என்னும் பாவனையால் அசித்தி பெற்று பல்வேறு விஷயங்களை போக்கும் பார்வை உடையவர்களாக இருந்தார்கள். கந்தர்வர் மெல்லிசை வல்லுநர்களாய் இருந்தார்கள். விஞ்சியர் மந்திர ஞான சித்தி உடையவர்களாக இருந்தார்கள். சித்தர்கள் யோக ஞான காய கற்ப சித்தி பெற்ற நவநாதர்கள் எனவும் 17 சித்தர் எனவும் விளங்கினார்கள்.
மாமுனிகள் தவ மகிமையால் இரு அடிகள் என பெயர் பெற்ற ரிஷிகளாவர். இவர்கள் எல்லாம் புகழ்பாட வாழ்ந்துவிட்டு சூக்கும வடிவெய்தி அக உலகில் த பிசிக் வேர்ல்டு கண்டுகொள்ள உள்ளனர். இவர்களின் தர முயற்சிக்கு சக்தி சித்திகளை வழங்கியது எது எனில் நம் பதி திருவடியாம். அன்னோர் விளையும் அக விளைவும் எப்படி எந்த அளவுக்கு இருந்தனவோ அப்படி அந்த அளவுக்கு பாவிக்கப்பட்டு முடிவில் கிரகிக்கப்பட்டு விட்டனர். நம் வள்ளல் பெருமானுக்கோ இந்த பதம் முழுமையாக சொந்தமாகி இரண்டுற்று அதுவிடவாகிய திருவருள் கூட்டி வைத்ததால் அவர் அந்த நிலையிலே இருந்து கொண்டு சர்வ சித்தியோடு தூளம் ஒழியாமல், ஆனால் அதன் அழிவு தன்மை கெட்டு சுத்த நித்திய வடிவோடு வாழும் பெருநிலை எய்திட செய்தி உள்ளது என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கச் செய்தி. மணி உரகர் கருடர் கந்தரவர் விஞ்சியார் சித்தர் மாமுனிவர் ஏத்தும் பதம்ன்றார். ஆகவே மனிதனாக வாழ்ந்திருக்கக்கூடிய நாம், மனித பிறவி எடுத்திருக்கிற நாம், ஏக இறைவனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற்றவர் திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள். அவரை போல முழுமையான அறிவு நாணமும், அவரை போல சுத்த வெளியின் மீது கொண்ட தாக்கம் இந்த பிரபஞ்சத்திலே கலந்திருக்கிற மகான் இந்த உலகத்திலே வேறு யாருமே இல்லை. அது திரு அருள் பிரகாச வள்ளலார் மட்டுமே. ஆகவே இந்தந்த கதை கற்பனை கதைகளெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு அகத்தோடு பயணப்பட வேண்டும் என்று எண்ணுகிறோமே, அதுதான் உண்மையான தெய்வீக பாவனை. பசித்திரு விழித்திரு தனித்திரு என்று வள்ளல் பெருமான் சொன்னதாக சொல்லுகிறோம். நாம் வாழ்க்கையிலே அதை கடைபிடிக்க முயலுகிறோமா? சில பேருக்கு வள்ளல் பெருமானை பற்றி பேசி சொற்பொழிவு செய்து அதன் மூலம் பணமீட்டி செருக்கு உடையவர்களாக இருக்கிறார்கள். மூச்சை கவனி பேச்சை குறை என்று கதாகதம் செய்யக்கூடிய நிலை ஏற்பட வேண்டும்.
எனக்கு கூட ஏன் பேசிக்கிட்டே இருக்கிறான், மௌனித்து போயிடலாமா, மௌனமா ஆயிடலாமா? எங்கேயுமே வம்பு வழக்கு புலனின்பத்தின் உச்சத்திலே இருக்கிறார்கள். அடுத்தவர்களை மட்டம் தட்டி நானே உயர்ந்தவன், நானே பெரியவன், ஏக இறைவன் எனக்குள்ளாகவே இருக்கிறான், ஏக இறைவன் சக்திகளெல்லாம் எனக்குள்ளே பீரிட்டு எழும்புகிறது என்று ஆணவத்தோடு அகங்காரத்தோடு புற இன்ப கலப்போடு அதிகாரை தோரணையாக அடுத்தவர்களை அடக்கி ஆளுகிற பேர் எனக்கு கிடைக்கணும்னு கற்பனையா வாழ்ந்து அவனே அவனை உயர்த்தி பிடிப்பது போல மாயாவிகளாக மண்ணிலே சாம்பலாக போகக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அப்படி நாம் இருந்து போகக்கூடாது. காலையில கூட ஒரு காட்சியை போற்றி பார்த்தேன். மாற்று மொழி பேசக்கூடிய இந்தி மொழி பேசுகிறவர் தன் ஊராயிருந்தால் அசிங்கம் பண்ண மாட்டார். எங்கேயோ இருக்கிற குப்பையெல்லாம் கழிவுகள் எல்லாம் இங்கே கொட்டுகிறார். இதை தட்டி கேட்க, இதை பார்த்து வேதனைப்பட அந்த பகுதியிலே வாழ்கிற ஒரு ஆத்மா கூட இல்லை. துடிக்குது. அவனுக்கு என்ன சொன்னாலும் கால முடியாது, மொழி புரியாது. வந்தவரை வாழ வைக்க தமிழகம் அல்லவா இது? நீ என்னெல்லாம் அசுத்தம் பண்ணு, நாசம் பண்ணு, உன்னை கேள்வி கேட்க இங்க யாருக்கும் தைரியம் இல்லை. நான் மனிதன், மனதை இதமாக வைச்சிருக்கிற ஆளுமை பதவி மட்டும் வேணும் வேணும் அலையறான். அவன் ஆளுமையானனாக இருக்க மாட்டான். அதைத்தான் வள்ளல் பெருமான் இந்த அழிவுத்தன்மை கெட்டு சுத்த நித்திய வடிவோடு வாழும் பெருநிலை எய்திடச் செய்து உள்ளார். வேற யாரும் இல்லை. ஸோ அங்கே கூட போனாலும், வடலூருக்கு போனாலும், மேட்டுக்குப்பத்துக்கு போனாலும், சித்தி வளாகத்துக்கு போனாலும், தீஞ்சுவை நீரோடையிலே பார்த்தாலும் வள்ளலாரை வச்சே வியாபாரம் பண்றான்டா பாவி. அறுசுவை உணவு போடுகிறான். சோறு என்ற இடமெல்லாம் சொர்க்கம். அன்னதானம் வாங்குறவன் நம்ம கிட்ட அதிகாரம் பண்றான், அவனுக்கு சாப்பாடு போடுறான் ஒருத்தன். இதெல்லாம் என்ன நிலைக்கு எங்கே போய் முடியும் என்று தெரியல. ஆகவே வள்ளல் பெருமான் இந்த பூமியிலே வருவிக்க விட்ட நிலை, உண்மையை உணரணும், அகத்தை உணரணும், எல்லாரும் மரணமில்லா பெருவாழ்வு வாழணும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கோடு அவர் செய்த செயல்கள் எல்லாம் இந்த பூமியிலே பதிந்துட்டு இருக்குது. முடிந்த அளவுக்கு அவரே எல்லாரையும் ஆட்கொண்டு ஆட்கொண்டு தடுக்கிறார். சில பேர் நினைக்கிறான், வடலூருக்கு போனாதான் முக்தி கிடைக்குமா, வள்ளலார் அவனே அவனை பெருசா வச்சுக்கிறான். இயற்கை கொடுக்கிற வாய்ப்பை ஒழுங்காக யார் பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் வெற்றியாளராகவும் சிந்தனையாளராகவும் சாதனையாளராகவும் மாறுவர் என்பதை சொல்லுகிற செய்தியாக இந்த பாடலுடைய நோக்கத்தை வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லுகிறார் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்று என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமானுடைய திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமானுடைய திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தருடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.